இன்னும் அவர் ஸ்டெடியாக இல்லை, நாங்கள் ஸ்டெடியாக இருக்கோம். நாங்கள் வந்து கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. எங்களுக்கு கிளைகள் டாஸ்மார்க் எங்கள் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் கடை எத்தனை திறந்துட்டு போறானோ, எத்தனை போலி பாரு, எத்தனை நல்ல பாரு திறந்தாலும் எல்லாம் எங்கள் உறுப்பினர் தான். அப்போ இந்த இந்த இந்தான்ட்டு கடைசியில் சைக்கிள் பின்னாடி கேரியில் உட்காந்துருந்தா தபான்னு குதிச்சு ஓடி போயிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே ரஜினியோடைய செல்வாக்கு இன்னைக்கு விஜய்க்கு இருக்கு. அவர் நினைச்சா ஸ்டாலினவே கட்சி விட்டு நீக்கலாம், அவர் நினைச்சா உதயநிதி ஸ்டாலினே கட்சி விட்டு நீக்கலாம். அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு. மதுக்கு எதிராக தீவிரமாக போராடிய திருமாவளவன் கூட தான் இருக்கார். Say no to say no to.
Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் டூ ஜூலை பன்னெண்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஐயா வணங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஸ்டெடியாக இருக்கு.
சரி, கள்ளக்குறிச்சி கள்ளசாராயம் விவகாரத்துக்கு அப்புறம் டாஸ்மாக்கை மூடணும், மது விலக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு என்னென்னா, சரக்கு விலை முதல்ல கம்மி பண்ணுங்க, அதனால தான் வந்து அறுபது ரூபா கொடுத்து சாராயம் குடிக்க போகிறாங்க அப்படின்றாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனோன்னா அமைச்சர் துரைமுருகன் வந்து டாஸ்மாக் சரக்குல கிக்கு இல்லைன்றாரு. எப்படி பார்க்குறீங்க இது?
ஐயா சொன்னார்னா அதுவும் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர். அவர் நினைச்சா ஸ்டாலினவே கட்சி விட்டு நீக்கலாம், அவர் நினைச்சா உதயநிதி ஸ்டாலினே கட்சி விட்டு நீக்கலாம். அவர் சொல்கிறாரு அதில் கிக்கு இல்லைன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா அவர் ஐயா கலைஞரோட இருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போதில் இந்த கள்ளச்சாராய சாவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி, இதே விழுப்புரம் மாவட்டம், அடுத்து விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பகுதியில் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் எண்பத்தி ஒம்போதில் பாக்கெட் சாராயம் எங்கள் ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் பாக்கெட் சாராயத்தை கொண்டு வந்தாங்க, இந்த மலிவு விலை மதுன்னு சொல்லிட்டு.
லீகலாகவே
ஆமாம், ஏங்க இப்போ அரசாங்கமே மதுபான ஆலை வச்சுருந்தாங்க அம்பத்தூரில் சாராய ஃபேக்ட்ரி.
சாராயம் ஃபேக்ட்ரி. ஆ
இன்றைக்கி அன்று கலைஞர் பேச்ச கலைஞர் எண்பத்தொம்போதில் வந்து அவர் ஆட்சியை கலைக்கலை அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு ப்ரைவேட்டு மதுபான ஆலையே இருந்திருக்காது, இந்த கள்ளச்சாராய சாவுகள் தொடர்ந்துருக்காது. அன்னைக்கு அன்னைக்கு அரசாங்கமே மதுபான ஆலை, அரசாங்கமே பாக்கெட் சாராயம். என்ன தொலைநோக்கு பார்வையில் டாக்டர் கலைஞர் அவர்கள் பண்ணது. அவரோட அமைச்சரவையில் இருந்தவர் எங்கள் ஐயா, அவருக்கு தெரியாதா? அப்போவே பார்த்துருப்பார், எத்தனை சரக்குகளை பார்த்துருப்பார். எம் எம்ஜிஆர் கடாமார்க்கு சா சாராயம் விற்ற கால அவர் கொண்டு வந்த காலத்தில் இருந்து மித்த ப்ரைவேட்டு கம்பெனி மதுபான ஆலை சரக்குலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எல்லாம் பார்த்த ச சரக்கு உள்ள மனிதர் வந்து ஐயா துரைமுருகன் அவர்கள். அவர் சொன்னார்னா நிச்சயமாக இருக்கும். அவர் என்னென்னா ஐயாவிட்ட நான் பணிவோட வேண்டிக் கொள்கிறது அந்த எண்பத்தி ஒம்பது விஷயத்தை சொல்லி அந்த ஃபார்முலா இன்றைக்கி ஐயா நம்ம முத்துசாமி ஐயா அவர் என்ன சொல்கிறாங்கன்னா டெட்ரா பேக்கு. இப்போ மரக்காணத்தில் இலை விழுந்தப்போ, கள்ளச்சாராய இலை விழுந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா டெட்ரா பேக்கு. டெட்ரா பேக்குங்கிற ஒன்றும் கிடையாது, ஒரு லாட்ஜு கையில் காசு இருக்கா முப்பது ரூபா இருக்குன்னா ஒரு லாட்ஜு, தொண்ணூறுரூவா இருக்குன்னா ஒரு கட்டிங்கு, நைன்ட்டி.
நைன்டி
இல்லை நூற்றி ஐம்பது ரூபா கையில் இருக்குன்னா ஒன் எயிட்டி ஒரு குவாட்ரு. இப்போ குவாட்ரு வாங்குறதுக்கு வழி இல்லாமல் தான் நூற்றி ஐம்பது மில்லி சரக்கு வாங்க முடியாமல் தான் அங்கே போயிட்டு அறுபது ரூபாய்க்கு சரக்கு கிடைக்கி அப்படின்னு சொல்லி போய் கள்ளச்சாராய சாவு நடந்தது. அது அந்த மரக்காணத்தில் நடந்த உடனே ஐயா வந்து டெட்ரா பேக் அந்த நைன்டி எம்எல் சரக்கை கொண்டு வந்தால் உடனே இங்கே இருக்கிறவங்கெல்லாம் பொங்கி அது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அது வந்து மாணவர்கள் பயன்படுத்துகிறாங்க என்னமோ இது வரைக்கும் மாணவர்கள் அந்த மது போதைக்கு அடிமையாகாத மாதிரி ஒரு ஒரு பிரச்சனை கிளம்புனான்னு கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. இப்போ அந்த டெட்ரா பேக்லேயோ இல்லை ஐயா கலைஞர் கொண்டு வந்த பாக்கெட் சாராயமோ மரக்கான கள்ளச்சாராய சாவுக்கு அப்புறம் அமுல்படுத்தி இருந்தால், ஏன்னா இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு, மதுவுக்கு எதிராக தீவிரமாக போராடிய திருமாவளவன் கூட தான் இருக்கார். மதுவுக்கு எதிராக தன் தாய் தொண்ணூறு வயசு தாய் மாரியம்மாள் வந்து கலிங்கப்பட்டியில் கடையை அடிச்சுட்டு ஒருக்கிறதுக்கு போர்ப்படை தளபதியாக முன்னாடி போனாங்க, பின்னாடி தான் வைகோ போனார். அவ அவங்க எல்லாம் அங்கே நாலு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இப்போ அவங்க ஒத்த வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. கோவன் மாதிரி தீவிரமாக மதுவுக்கு எதிராக பா பாடின கம்யூனிஸ்ட்டு சித்தாந்தம் உள்ள கம்யூனிஸ்டுகளும் அங்கே தான் படுத்து கிடக்காங்க. மதுவுக்காக போராடி இந்திய நாட்டுக்கே மது விலக்குக்காக போராடிய காங்கிரஸு கம்முன்னு அங்கே படுத்து கிடக்கு. இத்தனை இருந்தும் இந்த சூழ்நிலையை எடுத்து சொல்லி பண்ணியிருந்தால் இன்றைக்கி கள்ளச்சாராய சாவு நடக்காது. இனிமேலும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்போதில் கொண்டு வந்த பாக்கெட் சாராயத்தை அறிமுகப்படுத்த வேண்டும். டெட்ரா பேக்கை நைன்டி எம்எல்ல கொண்டு வந்தாச்சுன்னா நிச்சயமாக கட்டுப்படுத்தப்படும், விலையும் குறைவாக கிடைக்கும். ஏன்னா இது நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு காலமும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற வரை மது விலக்குக்கு சாத்தியம் கிடையாது. அவங்க கொள்கை முடிவு. நாங்கள் திராவிட கட்சிகள் திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் நாங்கள் ஆட்சிக்கு தேர்தலுக்கு மட்டும் நாங்கள் சொல்லுவோம் வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த கொடுமையெல்லாம் அப்போ அப்போ தான் அவங்களுக்கு வந்து புல்லரிக்கும் உடம்பெல்லாம். இப்படியெல்லாம் ஒரு இலை விழுந்துருச்சா? தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா அம்மா யார் முதல் முதல்ல தேர்தல் நிற்கிறாங்க, எண்பத்தி எட்டில் நிற்கிறாங்க, சேவல் சின்னத்தில் நின்று ஒரு இருபத்தி நாலு எம்எல்ஏ வராங்க. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்றில் தீவிர பிரச்சாரம், விதவைகள் அதிகமான, இந்த கனிமொழி அம்மா சொன்ன மாதிரி தான் விதவைகள் அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மது விலக்கு தான் இந்த பெண்களை காப்பேன்னு சொல்லி, அதனால் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அவங்க தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் அந்த பெண்கள் தாலியை அறுக்கிறதும் அவங்க மட்டையை படுத்து கிடக்கிறதும் இதெல்லாம் தெரியும். அதனால் அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு மட்டும்தான். ஆனால் தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுவாங்க. அந்த அவங்க கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மது டாஸ்மார்க் சரக்கு வந்து போதையாகவே தெரியாது. இந்த பாருங்கள் இப்போ ஆ அது என்னமோ இப்போ இந்த ஜூலை இன்னைக்கு தேதி என்ன, இந்த இப்போ பாருங்கள் அடுத்த ஆகஸ்ட் மாதம், அடுத்த மாதம் வந்து
தீர்த்தமாக தெரியும், தீர்த்தமாக தெரியும். ஒம்பது
சுதந்திர தினம் வரப்போகுது ஆகஸ்ட் பதினஞ்சு. பதினோராம் தேதி எங்கள் ஐயா டா ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இந்த ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னாங்க, ஆகஸ்ட் பதினொன்று போதை ஒழிப்பு நாள், போதை மது போதை ஒழிப்பு நாள் ஆகஸ்ட் பதினொன்று. பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம். இது பாருங்கள், இப்போ எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் முடிஞ்சு வச்சு மூணு வருஷமாக அந்த ஆகஸ்ட் பதினொன்று போதை ஒழிப்பு நாளுங்கிறாங்க.
போதை ஒழிப்பு.
அன்றைக்கி தான் டாஸ்மாக் கடையெல்லாம் திறந்துருக்கு. அன்றைக்கி நான் சொன்னேன், ஓ யாராவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் மது டாஸ்மாக்கு மது எழுநூற்றி ஐம்பத்தாறு வகையான மது போதை தான் அப்படின்னு நீ அங்கே பேசி கெஜெட்டில் வெளியிட வச்சுட்டேன்னா உனக்கு ஒரு லட்ச ரூபா பரிசுன்னு சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் யாரும் சட்டமன்றத்தில் பேசலை. அந்த கூத்தை வந்து நம்ம ஆகஸ்ட் பதினொன்றில் பார்த்துடலாம்.
சார், இப்போ திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்க வரைக்கும் மது ஒழிப்பு சாத்தியம் இல்லைன்றீங்க. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் Vijay ஒருவேளை ஆட்சி அமைக்கிற சூழ்நிலை வந்தால் Vijay ப்ளஸ் சீமான் அவங்க ரெண்டு இருவரும் இப்போ மதுக்கு எதிராக அவங்களும் முழங்கிக்கிட்டு இருக்காங்க. மா சமீபத்தில் மாணவர்களுக்கு கூட பேசும்போது Vijay அவர்கள் வந்து நோ ட்ரக்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார்.
ம் Say no to small pleasure, say no to drugs அப்படிங்கிறார்.
அதை எப்படி சார் பார்க்குறீங்க? no drug. ம் ம்
அதாவது சின்ன அற்ப ஆசைக்காக என்ன போதைக்கு அடிமையாகாதீர்கள். ஏன் இதை தமிழில் சொல்லிட்டு போக முடியானே? அன்றைக்கி சொல்கிறாரு, say no to small pleasure, say no to drugs. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அதையே முக்கியம் முணங்கி சொல்ல வேண்டியிருக்கு. அதை அழகாக மாணவர்கள் மத்தியில் அழுத்தி சொல்லலாம். தமிழ்நாட்டில் பிறந்தவர் தானே, இந்த ராமநாதபுரம் மண்ணில் பிறந்தவர், அழுத்தி சொல்ல வேண்டிய கட்சி ஆரம்பிச்சார் தமிழக வெற்றி கழகம், அடித்து சொல்ல வேண்டியதானே. கொஞ்சம் அற்ப ஆசைக்காக உன்னை ஆயிலை கெடுத்துக்கொள்ளாது, உன்னை அற்ப ஆசைக்காக நீ அராக் ஷாப்புக்கோ இல்லை போதைக்கு அடிமையாகாதேன்னு சொல்லியிருந்தான்னா இன்றைக்கி சின்ன குழந்தை கூட வீட்டில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அவர் டக்குன்னு நான் அவர்கிட்ட கூட இந்த விஷயமா நான் சொன்னப்போ, திரைப்படங்களில் லியோ படம் வருது, அண்டால கொண்டா பீர் அடிக்கான்னாரு. சரி அதோடு விட்டுருவார். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சிட்டார், இனிமேல் சொல்ல மாட்டார்னு நினச்சேன். இப்போ வர்ற கோட்டு படத்தில் முதல் டைட்டிலே பார்த்தீங்கன்னா பின்னாடி அவர் எங்கே இருந்து பாடுறாரு தெரியுமா? பார் சிக்ஸ்டி எயிட்டுன்னு பின்னாடி இருக்கும் பேக்ட்ராப்பில். அதில் இருந்துக்கிட்டு அவர் அதில் வரவா வரவான்னாரு. இதில் நான் ஆரம்பிக்கட்டுமான்னு ஆரம்பித்து சொல்கிறாரு. நான் கேம்பெயினை ஆரம்பிக்கட்டுமா இல்லை சாம்பியனை ஆரம்பிக்கட்டுமாங்கிறாரு. என்ன பிற குடிமகன்லாம் எங்கள் கூட தான் இருக்காங்கங்கிற மாதிரிலாம் அந்த பாட்டில் வச்சுருக்காரு. பிறகு இவர் எப்படி வந்து மதுவை ஒழிப்போம்னா, இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பார்த்தீங்கன்னா, இது நான் ரெண்டு ஒப்பிட்டு பார்க்க, சீமான் Vijay, அங்கிட்டு வைகோ, அங்கிட்டு வைகோவையும் ரஜினிகாந்தையும் பார்க்குறேன்.
ம்
தொண்ணூற்றி ஆறு முப்பது வருஷம் அப்படியே பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா இதே சூழ்நிலை தான். தொண்ணூற்றி ஆறில் நம்மளுடைய மூ மூப்பனார், தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா ஜி கே வாசனுடைய அப்பா மூப்பனார் அவர்கள் ரஜினிகாந்தை கூப்பிட்றாரு, வாங்க நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிடுவோம், தமிழ்நாட்டில் போதையில்லை ஆட்சி, ஒரு ஊழலற்ற ஆட்சி அமைப்போன்னு ரஜினிகாந்தை கூப்பிட்றாரு. சைக்கிள் சின்னம்
இவர் கருணாநிதி கூட சேராமல் தனியாகவே தனித்து போட்டிடணுன்றாரு.
இல்லை சேராமல் தனிச்சு. அப்போ இந்த இந்த இந்தான்ட்டு கடைசியில் சைக்கிள் பின்னாடி கேரியில் உட்காந்துருந்தா தபான்னு குதிச்சு ஓடி போயிட்டார். ஓடி போய் பிறகு க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மூப்பனார் வேறு வழி தெரியாமல் போய் திராவிட கட்சி திமுகவோட போய் கூட்டணி வைக்கிறாரு. அதோட இவர் அங்கேருந்து குரல் கொடுக்காரு, அண்ணாமலை சைக்கிள் அண்ணாமலை சைக்கிள் ஏற்றி விட்டாங்க. அது இன்னைக்கு பஞ்சராகி அது ஒரு ஓரமாக கிடக்கு. இப்போ அடுத்து தொண்ணூற்றி ஆறில் அது அன்னைக்கு நடந்திருந்தால் இன்றைக்கி திராவிட கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வாய்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அன்றைக்கி அற்புதமான சூழ்நிலை அது. அப்படியே இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வரோம். அன்றைக்கி வைகோ வந்து தோளில் துண்டை போட்டு வீர ஆவேசமாக ப பயங்கரமாக இந்த சீமான் என்ன சீமான் சீமானை விட மூணு மடங்கு முழக்கமிட்டு அற்புதமாக பல்வேறு பிரச்சனைகளுக்கும் தமிழ்நாட்டுடைய மக்கள் நீர் பிரச்சனை, நிலப்பிரச்சனை, ஆகாயம் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்த அற்புதமான மனிதர் வைகோ அவர்கள். அவரால் போனியாக முடியலை. அப்படியே இன்றைக்கி அவர் வயசாயிருச்சு, ஓய்வில் இருக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அதே ரஜினியோடைய செல்வாக்கு இன்றைக்கி விஜய்க்கு இருக்குது. அதே வைகோக்கு உண்டான திறமை சீமான்ட்ட இருக்குது. இப்போ எப்படி பார்க்குறது? இவர் இவங்க ரெண்டு பேரும் வந்தால் நாங்கள் வந்தால் தென்னங்கல்ல பழங்களை கொண்டு வருவாங்காரு சீமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து ஸ்டெடியாக ஒன்றும் சொல்லலை. அதாவது கோர்ட்டில் படத்துலையும் பாட்டை வச்சுருக்காரு, முதல் டைட்டில் பாட்டே வச்சுருக்கிறாரு, அங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காரு. தெளிவான முடிவில்லை, ஸ்டெடி இல்லாமல் இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் இந்த சைடு விஜயும் இந்த சைடும் சீமானும் உட்காந்து நடுவில் நான் உட்காந்து ஒரு பட்டிமன்றம் நடத்தி இவங்க என்ன தெளிவில் இருக்காங்கன்னு நாங்கள் ஏன்ட்ட சொன்னால் தான் இவங்க அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெளிவாக தெளிவான அரசியலை புரிஞ்சுக்க மக்கள் புரிஞ்சு கொள்ள முடியும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். நான் இதுதான் சொன்னேன். ஏன்டா இப்போ கோர்ட்டு படத்தில் ச சரக்கு பாட்டை வச்சுருக்க, லியோ படத்தை ச சரக்கு பாட்டு வச்சுருக்க, அரசியலில் வந்து நான் மத வழி பள்ளி குழ குழந்தைகளுக்கு plus two one plus two படித்த பிள்ளைகளுக்கு வந்து பத்தாம் கிளாஸ் படித்த பிள்ளைகளுக்கு பரிசு கொடுக்க, அதில் அருமை அருமையான திட்டம், அருமை, அதிலெல்லாம் நான் வரவேற்கிறேன். அதில் அற்புதமாக பேசுகிறாரு. ஆனால் இன்னும் அவர் ஸ்டெடியாக இல்லை. நாங்கள் ஸ்டெடியாக இருக்கோம். நாங்கள் வந்து கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. எங்களுக்கு கிளைகள் டாஸ்மார்க்கை எங்கள் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் கடை எத்தனை திறந்துட்டு போகிறானோ, எத்தனை போலிப்பார், எத்தனை நல்ல பாரு திறந்தாலும் எல்லாம் எங்கள் உறுப்பினர் தான். அங்கே எல்லாம் இருக்கும். நாங்கள் வந்து இது வரைக்கும் கோட்டு பிரியாணிக்கு ஏன் இந்த விக்கிரவாண்டியில் கூட எந்த கொடி வேணாலும் பிடிப்போம், என்ன கோசம் வேணாலும் போடுவோம். ஏன்னா அவன் காசு கொடுக்கான், திராவிட கட்சிகள் அவங்க பரம்பரையாக அவங்க செய்யக்கூடிய இது கோட்டர் பிரியாணி கொடுப்பாங்க, குடித்தோம், இன்றைக்கி கோசம் படைச்சோம் போடுறோம். ஆனால் அங்கே எங்கள் விக்கிரவாண்டி வேட்பாளராக நான் நிப்பாட்டியிருக்கிறேன் டம்ளர் சின்னத்தில். ஆக நிச்சயமாக டாஸ்மார்க் மதிப்பு இது தந்தை பெரியார் பிறந்த மண், அதில் த அவருடைய பேரன் செல்லப்பாண்டியன், நான் அவர் பக்திக்கு பகுத்தறிவை ஊட்டினார், நான் பாட்டிலுக்கு பகுத்தறிவை ஊட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் நிச்சயமாக Vijay அவர்களும் சீமான் அவர்களும் தெளிவாக இதுதான் கொள்கை என்று இப்போ அடுத்த மாதம் அநேகமாக மாநாடு கூட முதல் மாநாடு நடத்துவாங்க. அதில் தெளிவான மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்லாமல் ஏதோ திராவிட கட்சிகள் மாதிரி ஏதோ சாக்கு போக்கு சொல்லி விடலாம் என்றால் நிச்சயமாக இவர்களும் காமராஜர் ஒன்று சொன்னார், திராவிட கட்சிகள் குட்டையில் உரிய மட்டைகள்னார். இது மூணாவது மட்டையாக வந்துடக்கூடாதுன்னு நான் இந்த தமிழ்நாடு மதுகுடி போர் விழிப்புணர்வு சங்கம் பார்க்கிறது. இருந்தாலும் தமிழக நம்ம தமிழக வெற்றி கழகம் நல்ல சிந்தனையோடு நல்ல கொள்கையோடு வந்தால் நிச்சயமாக நான் வரவேற்பேன்.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம்.
நன்றி.